கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? ஒரு ஒருத்தருக்கும் வித்தியாசமான திறமைகள் இருக்கும். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பொறாமப்பட முடியாது. அதே மாதிரி மற்றவங்க செய்கிறத நம்ம செய்யணும்னு முயற்சி பண்ணவும் கூடாது. நம்முடைய தனித்துவம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம நல்லபடியாக செயல்படுத்தினோன்னா வெற்றி உள்ளவர்களாக இருப்போம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். மத்தேயு 25:15. அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் 5 தாலந்தும், ஒருவனிடத்தில் 2 தாலந்தும், ஒருவனிடத்தில் 1 தாலந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனார். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? பிரயாணப்பட்டு போகிற ஒரு எஜமான் அவன் அவனுடைய திறமைக்கேற்ற மாதிரி தாலந்துகளை பிரித்து கொடுக்குறாராம். அப்போ கடவுளும் அவங்கவுங்க திறமைக்கேற்ற மாதிரி நம்ம திறமைக்கேற்ற மாதிரி தான் சில தாலந்துகளை கொடுத்துருப்பாரு. ஒரு கிராமத்தில் ஒரு குரங்கு திடீர்னு ஒரு நாள் வந்துச்சு. அது வீடுகள் மேலே ஏறி கூரைகள் மேலெல்லாம் குதிச்சுது, ஓடு மேலெல்லாம் குதிச்சுது. அதையெல்லாம் பார்த்த இந்த கிராம மக்கள் அதுக்கு பழங்களையும் சாப்பாடையும் கொடுத்தாங்க. அது இந்த கிராம மக்கள் முன்னாடி குட்டிக்காரன் அடிக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு வித்தையை காமிச்சிக்கிட்டே இருக்கும். இதை பார்த்து பார்த்து எல்லாருமே கைத்தட்டி அந்த குரங்கை ரசிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த குரங்கு அந்த கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு போயிருச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒரு கழுதை குட்டிக்கு ஒரு யோசனை. இந்த குரங்கோடைய வயசு தான் நமக்கும் இருக்கும். நம்ம நாளெல்லாம் பொதி சுமக்கிறோம், கடைசியில் அடி தான் வாங்குகிறோம். அதனால நான் இந்த குரங்கு மாதிரியே இனி வித்தைகளை காமிச்சு இந்த கிராம மக்கள் எல்லாரையும் என்னை பார்க்க வைக்க போகிறேன் அப்படின்ட்டு இது யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு கண்ணுக்குட்டி பக்கத்துல இருந்து இதோடைய சிந்தனைகளை புரிஞ்சுக்கிடுச்சு. அப்போ அந்த கண்ணுக்குட்டி சொல்லுச்சு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, உனக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலையை மட்டும் பாருன்னு, அதை சரியாக செஞ்சாலே போதும். அடுத்த நாள் காலையில் இந்த கழுதைக்குட்டி ஒரு வீட்டோட கூரை மேலே ஏறிடுச்சு. திடீர்னு அது குதிக்க ஆரம்பிச்சது, குட்டிக்காரனா அடிக்க ஆரம்பிச்சது. மேலே இருந்த ஓடெல்லாம் தப தப தபன்னு வழுக்கி கீழே வந்து விழுந்துருச்சு. அந்த வீட்டுடைய உரிமையாளர் வெளியே வந்து பார்த்தா இந்த கழுதைக்குட்டி மேலேருந்து ஆட்டம் போட்டுட்டு இருந்தது. அவர் இந்த கழுதைக்குட்டியை கீழே வர வச்சு ஒரு கொம்பை எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்திட்டாரு. அடியை வாங்கிட்டு நடக்க முடியாமல் நடந்து போன கழுதைக்குட்டியை பார்த்து கண்ணுக்குட்டி சொல்லிச்சான், உனக்குரிய வேலையை சரியாக செஞ்சாலே போதும்னு. அதுவே பெரிய தாளந்து தான். அடுத்த கதையில் சந்திப்போம்.